நாம் எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. கிருபையினாலே எங்களை நிரப்புகிற தேவன், வல்லமையினால் நிரப்புகிற தேவன், தாகம் தீர்க்கும் ஜீவ நதியாக எங்கள் மத்தியில் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்துகிறீர், எங்களுக்கு சகாயம் பண்ணுகிறீர், அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் செய்கிறீர், அதுக்காக நன்றி. ரெண்டு கரங்களை வைத்து இயேசுவே நன்றி, இந்த புதிய நாளுக்காக நன்றி, புதிய ஆண்டவரே புதிய வல்லமையினால் நிரப்புவதற்காக நன்றி. வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறார். சொல்லுங்க, நான் இயேசுவுக்குள்ளே நான் வாழுகிறேன், இயேசு எனக்குள் வாழுகிறார். எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்கள், இயேசு எனக்குள்ளே வாழுகிறார், நான் இயேசுவுக்குள்ளே நான் வாழுகிறேன். எனவே எனக்கு தீமை நடக்காது, தீமை அணுக முடியாது. அவரே எனக்காக யாவையும் செய்து முடித்தவர். நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. பரலோக வல்லமையினாலே எங்களை நிரப்புவதற்காக ஸ்தோத்திரம். பொல்லாத கண்களுக்கும் பொல்லாத ஆவிகளுக்கும் பொல்லாத விதமான அசுத்த கிரியைகளுக்கும் நீர் எங்களை தப்புவிக்கிற தேவனாக எங்கள் மத்தியில் இருப்பதற்காக கரங்களை வைத்து இயேசுவே நன்றி ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய தயவு பெரிதாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்கள் பெரிதாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். நன்றி இயேசுவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, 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 நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கரங்களை வைத்து இயேசுவே நன்றி சொல்லுங்கள். நன்றி. கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை காத்ததுக்காக நன்றி. எங்கள் தேவைகளை சந்தித்ததுக்காக நன்றி. எங்கள் குறைவெல்லாம் நிறைவாக்கினதுக்காக நன்றி. எங்களை பலப்படுத்தினதுக்காக நன்றி. எங்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்வதற்காக நன்றி. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் எல்லாம் ரத்தத்தில் மூடி மறைத்து கொள்ளும். உங்களுடைய கணவருக்காக ஜெபம் பண்ணுங்கள் ஆண்டவரே, மனைவிக்காக ஜெபம் பண்ணுங்கள். உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இயேசுவின் நாமத்திலே அவள் எல்லாருக்கும் ஒரு பலன் கிடைப்பதாக, சுகம் கிடைப்பதாக, விடுதலை கிடைப்பதாக, தீமையிலிருந்து அவங்களை ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பமும் திருச்சபையில் இருக்கிற எல்லா குடும்பங்களும் கர்த்தருக்காக எழும்பும்படியாக ஜெபம் பண்ணுங்கள். குடும்பத்துக்குள் இருக்கிற எல்லா சண்டைகள் மாறுவதாக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா குறைவுகள் மாறுவதாக, உண்மையான ரட்சிப்பு எல்லா குடும்பத்துக்குள்ளும் வருவதாக, ஒரு விடுதலை வருவதாக, தயவு வருவதாக, ஆசீர்வாதங்கள் வருவதாக. சேனைகளின் கர்த்தர் எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவன் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். எல்லா விதமான சத்துருவின் எல்லா திட்டங்களையும் முறியடித்து போடுவதற்காக நன்றி. ஜெய கிறிஸ்து எங்களுக்கு முன் செல்வதற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்கள் குடியிருக்கிற அந்த பகுதிக்காக நல்ல கரங்களை சுற்றி ஜெபம் பண்ணுங்கள். அந்த பகுதியிலே ஒரு நல்ல விடுதலை வரட்டும். அந்த பகுதியில் இருக்கிற அசுத்த ஆவிகள் விலகட்டும். அசுத்த கிரிகள்லாம் அழிக்கப்படுவதாக. குடியிருக்கிற பட்டணத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள். அந்த பட்டணத்திலே விடுதலை வருவதாக, சுகம் வருவதாக, சமாதானம் வருவதாக, ரட்சிப்பு வருவதாக, துன்மார்க்கருடைய கிரிகள் அழிக்கப்படுவதாக, மதவாத கிரிகள்லாம் அழிக்கப்படுவதாக, தேசம் முழுவதும் இருக்கிற அந்தகார கிரிகள் அழிக்கப்படுவதாக. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாம் ஆண்டவரே அப்பா அரசாங்க அலுவலர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றிலும் அசைவாடுவீராக. ஓ எல்லாம் பார்லிமெண்ட்ல அசைவாடுவீராக, எலெக்ஷன் கமிஷன் அசைவாடுவீராக. உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எல்லாம் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அசைவாடுவீராக. தேவ பிரசன்னம் எல்லாம் இறங்கும்படியாக ஆளுகை செய்கிறவர்களை நீர் ஆளுகை செய்வீராக. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்களுக்குள்ளே இருக்கிற எல்லா விதமான குழப்பங்கள் மாறட்டும், தவறான காரியங்கள்லாம் மாறட்டும். மணிப்பூருக்காக ஜெபிக்கிறோம். அங்க இருக்கிற கலவரங்கள்லாம் மாறுவதாக, அங்கே சமாதானம் வருவதாக. ஆண்டவரே, கர்த்தருடைய பிள்ளைகளை ஒடுக்குவதற்கு செய்யப்படுகிற திட்டங்கள் முறியடிக்கப்படுவதாக. படுகுழி வெட்டுகிறவன் அதிலே அவன் விழுவானாக. இயேசுவின் நாமத்திலே கர்த்தருடைய கரம் வல்லமையாய் வெளிப்படட்டும். ஆண்டவரே, மணிப்பூர் முழுவதும் இருக்கிற தேவ பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்களாக. உம்முடைய தூதருடைய சேனை அங்கே இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய யுத்தத்தை இங்கே செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா விதமான குழப்பங்களை ஏற்படுத்துகிற ஆவிகள், கலவரங்கள், மத கலவரங்கள், ஜாதி கலவரங்கள், பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி தேவனுடைய பிள்ளைகளை ஒடுக்குகிற பொல்லாத வல்லமைகள் அழிக்கப்படுவதாக. மதமாற்ற தடை சட்டம் உள்ள மாநிலத்திலே தேவனுடைய வல்லமை வெளிப்படட்டும். கர்த்தருடைய விடுதலை வரட்டும். ஆண்டவரை, சிறைப்பட்ட எல்லா ஊழியர்களும் விடுதலையாகி வெளியே வரும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி நீர் எங்கள் மத்தியிலே அசைவாடும். எங்கள் தேசத்தில் இருக்கிற இருளின் கிரியைகள் முற்றிலும் அழிந்து போகும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நம்முடைய அப்போஸ்தலர்களை எழுப்புவீராக, தீர்க்கதரிசிகளை எழுப்புவீராக, சுவிசேஷங்களை எழுப்புவீராக, மேய்ப்பர்களை எழுப்புவீராக.
ஓ உமக்கு ஸ்தோத்திரம். போதகர்களை எழுப்புவீராக. உமக்கு ஸ்தோத்திரம். தேசம் முழுவதும் அறுவடை மிகுதி, ஆட்களோ குறைவு. ஆண்டவரே, ஆட்களை நீ எழுப்பி தரும்படியாக ஜெபிக்கிறோம். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கட்டப்பட்டவர்களெல்லாம் விடுதலை ஆகட்டும், பின்வாங்கி போனவர்கள் விடுதலை ஆகட்டும். பின்மாற்றத்தின் ஆவியிலிருந்து ஜனங்களுக்கு விடுதலையை தருவதற்காக ஸ்தோத்திரம். ஓ அநேகருக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு திருச்சபையும் கர்த்தருக்காக வல்லமையாய் எழும்பட்டும். ஓ எழும்பி பிரகாசி, உன்மேலே ஒளி வந்தது என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு திருச்சபைகளும் எழும்பி பிரகாசிக்கும்படியாக நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டு கர்த்தர் ஒரு பிரகாசத்தை தருவதற்காக நன்றியோடுமை துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடுமை துதிக்கிறோம். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாதுன்னு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் வல்லமையான காரியங்களை செய்வதற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விடமாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விடமாட்டார், நித்தமும் காத்து வா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாய் இருக்கின்றவர். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாய் இருக்கின்றவர். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரை உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரை உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரை உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரை உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் நம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் நம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரை உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரை உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், இதய விருப்பம் நிறைவேற்றுவார். என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், இதய விருப்பம் நிறைவேற்றுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரை உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரை உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்முடைய சார்பில் நிற்கும் பொழுது நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ஹல்லேலூயா. இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீங்கள் ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள். அநேக தீமைகள், அநேக தீமையான ஆலோசனைகள், தீமையான நபர்கள், தீமையான காரியங்கள் உங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் கர்த்தர் தாவீதை பொல்லாத பட்டயத்துக்கு தப்புவித்தது போல உங்களையும் தேவன் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். கரங்களை வைத்து இயேசுவேன்னு கூப்பிடுங்கள். இயேசுவே, என்னை தப்புவிக்கிறவரே, ரட்சிக்கிறவரே, பொல்லாதவர்களுக்கு தப்புவியும் ஆண்டவரே, பொல்லாத ஆலோசனைகளுக்கு என்னை தப்புவியும், பொல்லாத நபர்களுக்கு தப்புவியும், பொல்லாத ஆவிகளுக்கு என்னை தப்புவியும் ஆண்டவரே. சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். பொல்லாத கிரியைகளுக்கு என்னை தப்புவியும், என்னை சூழ்ந்திருக்கிற எல்லா தீமைகளையும் நீர் மாற்றுகிறவராக இருக்கிறீராப்பா.
ஜெய கிறிஸ்து எங்களுக்கு முன் செல்வ உங்கள் சரீரத்தில் இருக்கிற தீமையை மாற்றுகிறார். ஹல்லேலூயா. சடுதியிலே வருகிற வியாதிகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி ஜெயத்தை கொடுக்கிறவர். அந்த இயேசுவின் இரத்தத்தின் வல்லமை எங்கள் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இறங்கட்டும், இறங்கட்டும் ஆண்டவரே. எங்கள் மேலே, எங்கள் குடும்பத்தின் மேலே, திருச்சபையின் மேலே உம்முடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. தழும்புகளின் வல்லமை இறங்கட்டும். உம்முடைய அபிஷேகம் எங்கள் மேலே இறங்கி வரட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா. அசுத்த ஆவிகள்லாம் விலகி போவதாக. இனி அசுத்த ஆவிகளுக்கு இடமில்லை. பொல்லாத வல்லமையினாலே அகப்பட்டவர்கள், மரண பயத்தில் இருக்கிறவர்கள், கெட்ட சொப்பனங்களை பார்க்கிறவர்கள் எல்லாருக்கும் நீர் விடுதலை தருவதற்காக ஸ்தோத்திரம். தேவனுடைய வல்லமை அவளை தொட்டு எப்பொழுது விடுதலையாக்கும்படியாக ஆண்டவரே சிறையிருப்பை மாற்றும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் தொட்டு நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்திலே 41ஆம் வசனம் 42ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். ஆண்டவராய் இயேசு ஒரு வீட்டை அதிகமாய் நேசித்தார். லாசரு, மரியாள், மாத்தாள் அந்த வீட்டுக்கு பெத்தானியாவுக்கு அடிக்கடி போனார். அந்த வீட்டுக்கு போயிருக்கும் பொழுது அங்கே நடந்த ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இந்த மரியாள் அங்கே ஆண்டவருடைய பாதத்திலே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. மாத்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பற்பல வேலைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கிறது. அந்த வேலைகளை அந்த பளு தாங்க முடியாதபடி பாரம் அடைந்து நாம் வருத்தம் அடைகிறோம். இன்னைக்கு அநேகர் அநேக பாரத்தை சுமக்க முடியாதபடி இருக்கிறார்கள். குடும்ப பாரம், வேலையிலே வேலை பார்க்கும் இடத்திலே பாரம், பலவிதமான பாரங்களை சுமக்கிறார்கள். அந்த பாரங்கள், கடன் பாரம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வியாதி வந்தால் அது குறித்து ஒரு கவலைகள் இருக்கிறது. பலவிதமான கவலைகள். மாத்தாள் பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்தால் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வருத்தம் அடைந்து வேதனையோடு பாரத்தை சுமக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை நெய்சை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். அநேக தல வேலை பளுவில் தாங்க முடியாமல் ஓடி போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆகார் அப்படிதான் தன் நாச்சியாரை விட்டு ஓடி போகிறதை பார்க்கிறோம். அவள் எங்கேயாவது போய் செத்து விடலாம் என்று சொல்லி ஓடும் பொழுது, ஆகாரே ஆகாரே, நீ எங்கே போகிறாய் என்று கர்த்தர் கூப்பிடுகிறார். பாருங்கள், இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே பாரங்கள் அதிகமாகும் பொழுது என்ன செய்ய முடியும்? அந்த பாரத்தை நாங்கள் எங்கே இறக்கி வைக்க முடியும்? யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? சில மனுஷர்கிட்ட போய் சொன்னால் அந்த மனுஷர் உங்களை என்ன செய்வார்கள்? அவமானப்படுத்திடுவாங்க. இந்த பாரம் எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, எனக்கு இவ்வளவு வேதனை இருக்குது சொன்னால் உங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஒரு மாதிரி உங்களை பற்றி எல்லா இடத்தையும் பேசிட்டு வந்துடுவாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர்கிட்ட இந்த மாத்தாள் சொல்கிறார், ஆண்டவரே நான் தனியே வேலை செய்யும்படி இருக்கிறேன், நான் தனியாக போராடிட்டு இருக்கிறேன் சொல்கிறார். இன்னைக்கு சிலர் அப்படி தான் பேசுகிறாங்க, நான் தனியாக தான் போராடிட்டு இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் கிடையாது, எனக்கு ஒத்துழைப்பு யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் தனியாகவே நான் போராடிட்டு இருக்கிறேன்னு சொல்லி அநேகர் வேதனை அடைகிறாங்க. பயப்படாதீங்க, உங்கள் தனிமையை கர்த்தர் பார்க்கிறார். ஆனால் அந்த தனிமையிலையும் இயேசு உங்கள் கூட தான் இருக்கிறார். அங்கே பார்க்கிறோம், அவள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுகிறாள், என்னை விட்டு வந்திருக்கிறது, என் சகோதரி விட்டு வந்திருக்கிற குறித்து உமக்கு கவலை இல்லையா, எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும் என்று சொல்லுகிறார். உமக்கும் கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து கேட்கும் பொழுது அங்கே ஆண்டவரே கம்ப்ளைண்ட் பண்ணுறான். ஆண்டவரே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கிறேன், உமக்கு கவலையே இல்லையா? இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து இன்னைக்கு ஆண்டவரை கேள்வி கேட்கிறவர்கள் இருக்கிறாங்க, உமக்கு கவலையே இல்லையா ஆண்டவரே, நான் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன்னு தெரியுமா, எனக்கு எவ்வளோ நாளைக்கு நான் எவ்வளவு பிரச்சனையை சந்திக்கணும் தெரியுமா, எத்தனை பிரச்சனைகள் நான் சுமந்து கொண்டிருக்கிறேன், நான் தனியாகவே போராடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, பாருங்கள், இப்படிப்பட்டவர்களின் பாரத்தை சுமக்க முடியாதபடி நீங்கள் மன அழுத்தத்தோடு இருக்கிறீங்க, மன வேதனையோடு இருக்கிறீங்க, அந்த துக்கத்தோடு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரே காரியம், உங்களுடைய மன அழுத்தத்திலிருந்து விடுதலையாகுவது ஒரே வழி என்னவென்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். மாத்தாளே மாத்தாளே, இன்னைக்கு அநேக மாத்தாள்கள் இருக்கிறாங்க, கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாங்க, தனியாக போராடி கொண்டிருக்கிறாங்க, பாரத்தை சுமந்து அவர்கள் அநேகரை குறித்து குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவங்க எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, அவங்க எனக்கு உதவி செய்யவில்லை என்று சொல்லி அநேகர் குடும்பத்திலே பார்க்கிறோம். என் கணவன் சரியான ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, என் மனைவி சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, எங்க பாருங்கள் வேலை பார்க்க முடியாத பிள்ளைகள் எங்களுக்கு சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. அநேக காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு ஒருவரை ஒருவர் நீங்கள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே, பாரத்தை சுமந்து வேதனையோடு இருக்கிற இந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை என்னவென்றால், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். தேவையானது என்ன தெரியுமா? இயேசுவின் பாதத்திலே உட்கார்வது. கரங்களை வைத்து ஆமென் சொல்லுவோமா? அவருடைய பாதத்திலே அவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்க சொல்லி சேலஞ்சு பண்ணி சொல்றார். நீங்கள் எவ்வளவு வருத்தம் பாரத்தை தூக்கிட்டு வந்தாலும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். இந்த மரியாளுக்கும் வருத்தம் இல்லாமல் இருந்திருக்கும், மரியாளுக்கும் பாரம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் அவளுக்கு அந்த பாரத்தெல்லாம் எங்கே போய் இறக்கி வச்சான்னா, ஆண்டவராக இயேசுவின் பாதத்திற்கே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆண்டவருடைய வசனத்தை அவள் கேட்டுக்கொண்ட பாரத்தை எல்லாம் இறக்கி வைக்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் இந்த மரியாளுக்கு தேவன் கொடுத்தார். கரங்களை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுவோம், ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட இந்த மரியாள் அவள் பாருங்கள், இயேசுவின் பாதத்திற்கே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை என்ன செய்தாள்? கேட்டுக்கொண்டிருந்தாள். இன்னைக்கு ஆண்டவருடைய பாதத்திலே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக பிரச்சனையிலிருந்து அதை விடுதலை கொடுப்பார்.
தேவனுடைய வசனத்தை கேட்க வேண்டும். தேவனுடைய வசனத்தை முதலாவது காது கொடுத்து நீங்க கேட்க வேண்டும். அவருடைய பாதத்திலே உட்கார்ந்து அவருடைய சத்தத்தை நீங்க கேட்க வேண்டும். அப்பொழுது உங்களுக்குள் இருக்கிற அநேக பாரங்களும் வேதனைகளும் உங்களை விட்டு போயிடும். ஆனால் உங்களுக்குள்ளே அதுக்கு மனசு இல்லை. அதை விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால ஊர் சுற்றிட்டு வர்றது, அங்கே போய் பேசுறது, இங்கே வர்றது, அங்கே சுற்றுறது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய பற்பல வேலைகளை செய்வதனாலே நீங்கள் வருத்தம் அடைகிறீர்கள். ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கவில்லை. உங்கள் ஜெப நேரத்தில் தேவ சமூகத்தில் காத்திருந்தால் ஒரு இளைப்பாறுதல் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்கும், ஒரு மாறுதல் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். எனவே இந்த நேரத்தில் கூட ஆண்டவரே எனக்கு தேவையானது ஒன்று, ஆண்டவரே மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டது போல ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் உட்கார்ந்து உம்முடைய வசனத்தை நான் என்ன செய்வேன், கேட்பேன். ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் உட்கார்ந்திருப்பேன். எத்தனை பேர் அப்படி ஒரு தீர்மானம் எடுக்கிறேன்? இந்த காலை நேரத்திலும் உங்களுக்கு உங்கள் மன அழுத்தங்களை இயேசு மாற்றி உங்களுக்கு ஒரு புது பலனை தருவார். வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டல் எடுத்து உயர எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் அவர்கள் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு பலன் இருக்கிறது. அந்த பலன் கர்த்தருக்கு காத்திருப்பதனால் வருகிற பலன், தேவ சமூகத்தில் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பதனால் வருகிற ஒரு பலன், அவருடைய சத்தத்தை கேட்பதனால் வருகிற பலன். அந்த பலனை நீங்கள் பெற்றுக்கொண்டால் நிச்சயமாகவே நீங்கள் மன சோர்வடைய மாட்டீர்கள். மன அழுத்தம் உங்களுக்குள்ளே வராது, மன வியாதி உங்களுக்குள்ளே வராது, மன துக்கம் உங்களுக்குள்ளே வராது, மன சோர்வுகள் வராது. ஏனென்றால் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் உங்கள் பாரத்தெல்லாம் நீக்கி உங்களுக்கு உதவி செய்வார். எனவே மாத்தாளை போல தனிமையாக போராடிட்டு இருக்கிறீங்களா? மாத்தாளை போல மற்றவங்களை குறை சொல்லிட்டு இருக்கிறீங்களா? மாத்தாளை போல உங்கள் வாழ்க்கையில பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அந்த நல்ல பங்காகிய இயேசுவின் சமூகத்திலே வந்து உட்கார்ந்து அவருடைய பாதத்திலே நீங்கள் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய சமூகத்திலே உட்கார்ந்திருங்கள். சிலர் வந்து அவருடைய சமூகத்தில் உட்கார்றதே கிடையாது. அங்கங்கேயும் சுத்திட்டே இருப்பார்கள், பேசிக் கொண்டிருப்பார்கள், தங்களுக்கு இஷ்டப்படி செய்து கொண்டிருப்பார்கள். ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே உட்கார்ந்து உம்முடைய சத்தத்தை நான் கேட்க ஒப்பு கொடுக்கிறேன். ஒப்பு கொடுத்து பாருங்கள், ஆண்டவர் எல்லாம் பாரத்தை நீக்கி உங்களுக்கு விடுதலையும் சுகத்தையும் அற்புதங்களையும் கர்த்தர் செய்வார். எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் வலது கரங்களை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வருகிறோம். இந்த நேரத்திலும் ஆண்டவரை யாரெல்லாம் எங்களோடு இணைந்திருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் வேண்டிய விடுதலையை கொடுப்பீராக, அத்தனை பேருக்கும் வேண்டிய சமாதானத்தை கொடுப்பீராக, அத்தனை பேருக்கும் வேண்டிய நன்மைகளை கர்த்தர் கொடுப்பீராக.
அவருடைய பாரங்கள் நீங்கட்டும், வேதனைகள் நீங்கட்டும், துக்கங்கள் மாறட்டும், சோர்வுகள் மாறட்டும். எல்லா விதமான ஆண்டவரே கடினமான காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில நீங்கும்படியாக ஜெபிக்கிறோம். பாரத்தை சுமக்க முடியாதபடி இருக்கிற அந்த வேதனைகளை நீர் மாற்றுவீராக. எப்பொழுதும் இயேசுவின் இரத்தத்தினாலே ஜெயம் எடுக்கிறோம். அவளுக்கு விரோதமாக இருக்கிற எதிராக இருக்கிற கிரியெல்லாம் அழிக்கப்படுவதாக இயேசுவின் இரத்தத்தினாலே ஆண்டவரை நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த இடம் முழுவதிலும் உம்முடைய ஆளுகை வரட்டும். எங்கள் வீட்டுக்குள்ளே உம்முடைய பிரசன்னம் வரட்டும். எல்லா பாரங்கள் நீங்கட்டும், சுமைகள் நீங்கட்டும், வேதனைகள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும். அவருடைய கஷ்டங்கள் வேதனைகளை கர்த்தர் மாற்றி அவளுக்கு இளைப்பாறுதலை நன்மைகளையும் ஒவ்வொருவருக்கு நீர் தரும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்திலே ஒவ்வொருவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.